ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பூ மார்க்கெட் திட்டச்சாலையில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 4 1/4 சென்ட். இதில் 2 1/4 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து காம்பவுண்ட் இருக்குது. வடக்க பார்த்த வீடாக இருக்குது. ஒரே வீடாக தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி 20 அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடு தான் இருக்குது. நல்ல வீடாக இருக்குது. நீங்கள் வாங்கி வேறு ஏதாச்சும் வேலை பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். வீடு கட்டி 11 வருஷம் ஆகுது. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 1/4 சென்ட்டு, அதில் 2 1/4 சென்ட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. அது போக ப்ளஸ் இடமும் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க, 4 1/4 சென்ட்டும் சேர்த்து. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.